எல்லாரும் வந்து மொத்தத்துக்கும் கொடை பிடிச்சிட்டு உட்காந்துருக்க முடியாது. நனையிறது சகஜம்தான்.
அந்த கொடை பிடிக்க தானே சார் நம்ம ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்கிறோம். இதை நாம இப்படி இப்படி கடந்து போயிட முடியாது இல்லைங்களா?
அதை முடிஞ்ச வரைக்கும் குறைக்கணும், அவ்வளவுதான். கடந்து இது என்ன மாயாஜாலமா டக்குன்னு எல்லாத்தையும் வந்து மறைய வைக்கிறதுக்கு?
இதை தான் வந்து திரு விஜய் அவர்கள் கேட்டிருக்காரு. பருவமழை அப்படிங்கிறது கணிக்க முடியாத ஒண்ணு, அரசு இதுக்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு.
சரி, என்ன எடுக்கணும்?
ஆனால் ஓகே, இப்போ அடுத்த கட்ட நகர்வா தவெகவுடைய நகர்வு என்னவா இருக்கும்?
பாஜகவுடைய செல்ல குழந்தை அவங்க
இந்த அரசு தன்னுடைய அறிக்கைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல. ஜனவரி பிப்ரவரிக்கு பிறகுதான் சாலை அமைக்கிறத பத்தி அவங்க பேசுவாங்க.
ஸோ மழை காலங்களில் யார் விழுந்தாலும் கவலை இல்லை, விழுந்ததுக்கு அப்புறம் ரோடு போடலாம் அப்படின்னு. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது லட்சம் வரைக்கும் ஒரு ஊழல் நடந்திருக்கு. திரு விஜய் அவர்கள் சமீபத்தில் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தார். என்ன அப்படின்னா, விவசாயிகள் நேரடி கொள்முதல் நெல் நெல்மணிகள் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே மழையில நனைஞ்சு விளைஞ்சு போயிருக்கு.
போய் பார்த்தாரு அவரு.
இல்ல விவச அங்க இருக்கிற
அவருக்கு ஏதாவது தெரியுமா நெல் எப்படி, நெல் எந்த மரத்துல காய்க்குதுன்னு தெரியுமா அவருக்கு? கேட்டு பாருங்க. கேட்டுட்டு வேணா அவர்கிட்ட பதில் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சினிமாவிலே நீ பேசிருப்ப நெல்லை பத்தி. நெல்லுன்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல நெல் எப்படி வந்து கொள்முதல் பண்றாங்கன்னு தெரியுமா? எங்கெங்க அந்த நிலையங்கள் அமைக்கிறாங்க, ஏன் எப்படி அமைக்கிறாங்க, அந்த பேசிக் என்னன்னு தெரியுமா? இந்த அரசு வந்த பிறகு எவ்வளவு நெல் கொள்முதல் நிலையம் அமைச்சிருக்காங்கன்னா தெரியுமா? எதுவுமே தெரியாம எவனோ எழுதி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை கையெழுத்து போட்டு அனுப்புறாரு.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், தெரிஞ்சுக்கலாம்.
இந்த அரசு, இதுக்கு முந்தைய அரசு ஐநூறு அறுநூறு கொள்முதல் நிலையங்கள் அமைச்சா பெருசு. இப்போ இந்த அரசு வந்த பிறகு ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது கொள்முதல் நிலையங்கள் அமைச்சிருக்காங்க. அது எப்படி தெரியுமா? முன்னையெல்லாம் வந்து இருபத்தைந்து கிராமத்துக்கு ஒரு நெல் கொள்முதல் நிலையம் தான் அமைப்பாங்க. அது வந்து மாச கணக்கில் ஓடும். மழை, வெயில், காத்து எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு விவசாயிகள் அந்த களத்திலேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. தினமும் போய் அந்த நெல்லை ஆற்றி விடணும், அப்புறம் மூடி வைக்கணும். இதே தான் அவங்களுடைய வேலை. இந்த அரசு வந்த பிறகு என்ன பண்ணுச்சுன்னா, இந்த நீண்ட நாள் காத்திருப்ப எப்படியா தவிர்க்கணுன்றதுக்காக ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு நெல் கொள்முதல் நிலையம் அமைச்சிருக்காங்க. இப்போ நான் சொன்னது இருபத்தஞ்சு கிராமம்னா அதுல பன்னெண்டு கிராமத்துக்கு ஒரு நெல் கொள்முதல் நிலையம். அப்போ அந்த காத்திருப்பு நேரம் குறையும். இது மழைக்காலம். இந்த மழைக்காலத்துல நெல் கொள்முதல் நிலையங்கள்ல இந்த மூட்டைகள் நனையிறதுங்கிறது எல்லா இடத்துலையும் நடக்கும். எல்லாரும் வந்து மொத்தத்துக்கும் கொடை பிடிச்சிட்டு உட்காந்துருக்க முடியாது. நனையிறது சகஜம்தான்.
அந்த கொடை பிடிக்க தானே சார் நம்ம ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்கிறோம்.
எப்படி கொடை பிடிப்பீங்க எனக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
ஒரு ஒரு தார்பாய் கொடுக்கலாம்
ரெண்டு, அதான் சொல்றேன், தார்பாய் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க.
இல்ல அங்க இருக்க விவசாயிகள் சொல்லுகிறாங்க.
எல்லா விவசாயிகளும் தங்களுடைய நெல்லை பாதுகாத்து அவங்க தார்பாய் போட்டு மூடி வச்சிருப்பாங்க. இவங்க கொள்முதல் பண்ணிட்டு அந்த நெல் மூட்டைகளை லாரியில ஏத்துறாங்க இல்லையா, ஏற்றப்பட்ட அந்த நெல் வந்து கொண்டு போய் குடோன்ல போய் போடுவாங்க. இந்த குடோன்ல வந்து எல்லாமே வந்து மூடப்பட்டு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்க உங்களுக்கு தெரியணும்னா காஞ்சிபுரத்துல சிறுகாவேரி பாக்கம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஒரு மிகப்பெரிய நெல் கொள்முதல் நிலையம் இருக்கும். கிட்டத்தட்ட மைல் கணக்கு கணக்கில் இருக்கும் அந்த அளவு, சுற்றளவு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், பல ஆயிரம் மூட்டைகள் வந்து வெளியே தான் இருக்கும்.
வெளியே தான் இருக்கும். நெல் இப்போ மழை பெய்யும் போது வந்து மேக்சிமம் வந்து அதை க்ளோஸ் பண்ணி வைப்பாங்க. மீறி போனால் மேலே இருக்கிற மூட்டைகள் நனையும், சைடில் இருக்கிற மூட்டைகள் நனையும். அதை ஒன்றும் யாரும் தவிர்க்கவே முடியாது. எந்த அரசின் காலத்திலும் இது நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க கூடுதலாக கவனம் எடுக்கிறாங்க. இந்த ஆட்சி காலத்தில் மிக அதிகமாக நெல் விளைச்சல் வந்து இருந்திருக்கு. இது போன ஆண்டை விட ஒரு மடங்கு அதிகமாக நெல் விளைஞ்சிருக்கு. இப்போ இதை முடிஞ்ச வரைக்கும் வந்து அவங்க பாதுகாக்கிறாங்க. தவிர்க்க முடியாத சூழல், ஒண்ணுமே பண்ண முடியலன்னா மழையில வந்து ஒரு மேலே இருக்கிற மூட்டைகள் நனைதான் செய்யும். அந்த மூட்டைகளை தாண்டி தண்ணி வந்து கீழே இறங்காது. அந்த அடிப்படை அறிவு இவங்க யாருக்கும் தெரியாது. ஏன்னா இவங்க களத்துக்கு போறதில்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி போய் களத்துல போய் பார்க்குறாரு, ஒவ்வொரு மூட்டையிலும் பயிர் முளைச்சிருக்கு.
இல்ல நீங்க சொல்றது
அதை வந்து கேட்கிறாரு, சார் இது வந்து மேலோட்டமா இருக்கிற மூட்டைகள், இதுல நெல் நனைஞ்சிருக்கு, அதனால முளைச்சிருச்சு, ஆனா உள்ள இருக்கிற மூட்டைகள் நனையல அப்படின்ற விளக்கத்தை அவருக்கு சொல்றாங்க. அவர் வந்து இந்த மேலோட்டமா நனைஞ்சு முளைச்சிருக்கு இல்லையா, அதை அரசியல்படுத்துறாரு. ஆனா இது எதுவுமே விஜய்க்கு தெரியாது. தெரியாதனாலதான் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட். இவர் இது எதையாவது போய் அவர்கிட்ட கேட்டு பாருங்க, அவர் ஏதாவது புரியுதான்னு சொல்லிட்டு.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி திரு விஜய் அவர்கள் இதை அரசியல் பண்றாரு அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா அங்க இருக்கிற விவசாயிகள் ரொம்ப வருத்தத்தோடு சொல்றாங்க இல்லைங்களா? அதாவது நாங்க போய் நெல்லை கொண்டு போயிட்டா
இல்ல இல்ல அதை வந்து யாருமே மறுக்கலைங்க. பாதிக்கப்பட்ட விவசாயி சொல்லதான் செய்வான். என் நெல்லு கொஞ்சம் ஓரத்தெல்லாம் எல்லாருக்கும் நெல் முழுசா முளைச்சிருக்காது, அது ஓரத்துல நனைஞ்ச பகுதிகள்லாம் முளைச்சிருக்கும். அதுவே வந்து பெரிய ஆதங்கம் தான்.
இல்ல அவங்க வைக்கிற அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்னவா இருக்கு அப்படின்னா, நாங்க கொண்டு போயிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் டன் வந்து அதிகமா விளைச்சல் இருக்கு குறுவை சாகுபடியில, அதுல எந்த மாற்றமும் கிடையாது, இது அரசுடைய நடவடிக்கையினால. ஆனா நேரடி கொள்முதல் நிலையங்களை இன்னும் தற்காலிக கொள்முதல் நிலையங்களை அமைச்சிருக்கணும் இல்லைங்களா? இங்க விளைச்சல் அதிகமா இருக்கும்போது இது அரசு பண்ணணும் இல்லைங்களா? அதாவது இந்த இதுக்கு முன்னாடி இருந்த அரசு அது தப்பு பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த அரசு சரி பண்ணதான் நம்ம பொறுப்பு.
இல்லை, முடிஞ்ச வரைக்கும் அவங்க சரி பண்ணியிருக்காங்க. பல இடங்கள்ல நடைமுறையில் சில தாமதங்கள் வந்து ஏற்படுறது சகஜம். அதெல்லாம் நீங்கள் களத்தில் இருந்தால் தான் வந்து உங்களுக்கு புரியும். நான் வந்து இப்போ வரைக்கும் நெல் பயிர் வைக்கிறவன். நான் ஒரு கிட்டத்தட்ட பத்து வருஷமாக வந்து நான் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். நெல் பயிர் வைக்கிறேன். நெல்லை கொண்டு போய் அரசு கொள்முதல் நிலையத்தில் தான் போடுறேன். ஏன் நெல் கொள்முதல் அரசு கொள்முதல் நிலையத்தில் அதிகமாக நெல் வருது அப்படிங்கிற காரணம் எனக்கு தெரியும். தனியாரில் கொண்டு போய் கொடுத்தா விலை ரொம்ப கம்மியாக எடுக்கிறான். ஆனால் அரசு முந்தைய அரசை விட ஐநூறு ரூபாய் வந்து அதிகமாக்கியிருக்காங்க. ஒரு மூட்டைக்கு ஐநூறு ரூபாய் அதிகமாக கொடுக்குறாங்க. அதனால வந்து எல்லா விவசாயிகளும் நெல் பயிரிடுறதுல தீவிரம் காட்டுறாங்க. இந்த நெல்லை கொண்டு வந்து அரசு கொள்முதல் நிலையத்தை தான் போடுவேன்னு சொல்லிட்டு காத்திருக்காங்க. புரியுதா? இது நடைமுறையில் வந்து ஏற்படுகிற சில தாமதங்கள், அதை வந்து யாரும் தவிர்க்கவே முடியாது. எல்லா ஆட்சி காலத்திலுமே அது நடக்கும். அதை முடிஞ்ச வரைக்கும் குறைக்கணும், அவ்வளவுதான்.
இதை நாம இப்படி இப்படி கடந்து போயிட முடியாது இல்லைங்களா?
கடந்து போயிட முடியாது, முடிஞ்ச வரைக்கும் குறைக்கணும்னு சொல்றேன்.
ரைட்.
அதுதான் செய்யறாங்க. யாரும் வந்து வேணும்னே நெல் வந்து மழையில் நனைட்டோம் அப்படியே விடுறா அப்படின்னு விட்டு போறதில்ல. அதே போல இந்த காலகட்டத்தில் இவ்வளவு மழைங்கிறது இந்த வருஷம் தான் அதிகமா இருக்கு. இந்த இப்போ நானே கூட போன ஆண்டு இதே டைம்ல நான் நெல் கொள்முதல் நிலையத்தில் நான் போனேன். எனக்கு எட்டு நாள்ல என்னுடைய நெல்லை வந்து எடுத்துக்கிட்டாங்க அவங்க. எட்டு நாள் எடுத்துட்டாங்க. ஆனால் மழை பெஞ்சது, நாங்கள் பந்தோபஸ்தா மூடி வச்சோம்.
அந்த நெல் கொள்முதல் நிலையமே அதிகபட்சம் ஒரு மாத காலத்தில் எல்லாத்தையும் கொள்முதல் பண்ணிட்டு போயிட்டாங்க. பட் இந்த ஆண்டு விளைச்சல் அதிகம், மழை அதிகம், மழை காலம்ன்றது அதிகமாயிடுச்சு. அது நடைமுறையில் இருக்கிற சிக்கல். அதை வந்து யாரும் ஒன்றும் பண்ற முடியாது. அது என்ன, இது என்ன மாயாஜாலமா டக்குன்னு எல்லாத்தையும் வந்து மறைய வைக்கிறதுக்கு? அப்படியெல்லாம் செய்ய முடியாது.
இல்ல, இதை தான் வந்து திரு விஜய் அவர்கள் கேட்டிருக்காரு. பருவமழை அப்படிங்கிறது கணிக்க முடியாத ஒண்ணு, அரசு இதுக்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு.
சரி, என்ன எடுக்கணும்?
ஆனா தார்பாய் கொடுக்கறதா இருக்கலாம்.
கணிக்க முடியாத கணிக்க முடியாத பருவமழைக்கு என்ன அரசு என்ன நடவடிக்கை எடுக்கும்?
இல்ல சார், பருவமழை அப்படிங்கிறது எப்ப வேணா வரலாம். ஆனா எவ்வளவு மழை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறனும் அதுக்கு சமாளிக்கக்கூடிய தனியார் கொள்முதல் மையங்களையும் அரசு ஏற்படுத்தணும் இல்லைங்களா?
நான் திரும்ப சொல்றேன், ஒரு மூன்று நான்கு நெல் கொள்முதல் நிலையங்கள்ல நெல் முளைச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக வந்து நீங்க ஒட்டு மொத்தமாக குறை சொல்றதுன்றது விவசாயமும் தெரியாது, அரசியலும் தெரியாது அப்படின்னு அர்த்தம். புரியுதா? மற்ற இடங்கள் இப்போ நான் சொன்னேன்னே ஆயிரத்தி ஐநூறு நெல் கொள்முதல் நிலையங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா இடத்துலேருந்து அந்த கம்ப்ளைண்ட் வருதா? எல்லாரும் இதை சொல்றாங்களா? குறிப்பா குறிப்பிட்ட ஒரு மூன்று இடங்கள், அந்த மூன்று இடங்களை தானே வந்து திரும்ப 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 காட்டிக்கிட்டே இருக்காங்க. மற்ற இடத்துலையும் போய் பாருங்க. ஏன் அதெல்லாம் செய்ய மாட்டேன்றீங்க? ஒரே ஒரு இடம் அல்லது ரெண்டு இடம் இங்க வந்து பயிர், அதுக்கு நானும் திரும்ப சொல்றேன், முளைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அந்த மூட்டை மொத்தமா முளைக்கும்னு அர்த்தம் இல்லை. மேல இருக்கிற மூட்டைகள் தான் நனையும், அது கீழே இருக்கிற எந்த மூட்டையில ஒரு சொட்டு தண்ணி கூட வந்து இறங்காது. ஓகேவா? அது வேற ஒன்றும் இல்லை, நஷ்ட கணக்குல காட்டிட்டு போக வேண்டியதுதான் அந்த நெல்லை.
இல்ல, அதுதான் நான் விவசாயிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஒரு மூட்டை நனைஞ்சிருந்தா முளைஞ்சிருந்தா அவங்க இந்த கம் புகாரை தெரிவிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப கண்ணீரோட தெரிவிக்கிறாங்க, எங்களுடைய நெல் எல்லாமே வீணா போச்சு அப்படின்னுட்டு. ஸோ அது
எல்லாருக்குமே வந்து எல்லா நெல்லும் வீணாக போகாதுங்க. நான் தான் சொல்கிறேன், நடைமுறையில் அது கிடையாது, அப்படி நடக்கிறது கிடையாது. நெல் வந்து இப்படி குவிச்சு விற்பாங்க, இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் தண்ணியில் ஈரம் பட்டுச்சுன்னா முளைச்சிடும். அதை ஒன்றும் பண்ண முடியாது. வெயிலே இல்லை, நாலு நாள் தொடர்ந்து மழை அடிக்குது அப்படின்னா இந்த ஓரத்தில் இருக்கிற நெல்மணிகள் முளைக்கத்தான் செய்யும். அது யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அது வந்து நஷ்ட கணக்கு தான். அதுக்கு அரசு வந்து நிவாரணம் கொடுக்குது. இன்னொன்று, அரசு கொள்முதல் பண்ண மூட்டைகள் தான் மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்கு. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. கொள்முதல் ஒரு வாட்டி வந்து நெல்லை அளந்து மூட்டை பிடிச்சி லாரியில் ஏற்றிட்டாங்கன்னா இவங்களுக்கு காசு வந்துடும், இவங்களுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. அந்த நஷ்டம் அரசுக்கு தான். ஓகேவா? இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த மூட்டைகளை தான் காட்டி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, இப்போ அடுத்த கட்ட நகர்வா தவெகவுடைய நகர்வு என்னவா இருக்கும்? கூட்டணி அமைப்பாங்களே? ஏன் அப்படின்னா கூட்டணி கிடையாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. எங்களுடைய தலைமையில தான் நாங்க தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ
அவங்க கூட்டணி அமைக்க மாட்டாங்க. அதே நேரம் வந்து அவங்க பாஜகவுடைய செல்ல குழந்தை அவங்க, அது ஏற்கனவே அவங்களே சொல்லிட்டாங்க, பாஜகவே சொல்லிட்டாங்க, எங்களுடைய குழந்தை, எங்க குழந்தை கஷ்டத்துல இருக்கும்போது நாங்க தானே கை நீட்டணும், நாங்க தானே காப்பாற்றணும்.
யார் இந்த அறிக்கை விட்டது?
இது தமிழிசை சவுந்தரராஜன், மருத்துவர் தமிழிசை சவுந்தரராஜனுடைய ஸ்டேட்மெண்ட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதை போய் எடுத்து பாருங்க. அதனால இது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். எங்களுடைய குழந்தை கஷ்டப்படும் போது நாங்கள் தானே உதவிக்கு வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதனால இந்த குழந்தைய தனியாக போட்டியிட விடுவாங்க. திமுக ஓட்டை பிரிக்கணுன்றது அவங்களுடைய நோக்கம். அதனால வந்து அதை செய்வாங்க. இந்த குழந்தை கஷ்டப்படும் போதெல்லாம் வந்து அவங்க தடவி கொடுப்பாங்க. இந்த தேர்தலில் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு அனுசரணையாக தான் இருப்பாங்க.
நம்ம இப்போ ஆளும் கட்சி திமுக அரசு இருக்கு இல்லைங்களா, இந்த அரசு தன்னுடைய அறிக்கைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, நிறைவேற்றப்படாத அந்த வாக்குறுதிகளை எல்லாம் வரும் காலத்தில் நிறைவேற்ற முயற்சிப்போம்னு சொல்றாங்க. சிலதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்ற வாக்குறுதிகள் இருக்கும்.
இல்லை சார், என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம ஒண்ணுமே இல்லை, உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா போரூர்ல இருந்து பூந்தமல்லி இருக்கிற அந்த ரோடோட ஸ்ட்ரெச் இருக்கு இல்லைங்களா, மெட்ரோ பணிகள் நடந்துட்டு இருக்கு, ஓகே. ஆனா மெட்ரோ பணிகள் முடிகிற வரைக்கும் மக்கள் பாதிக்கப்படணுமா? ஏன்னா அங்க இருக்க அந்த சாலைகள் பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு குண்டும் குழியுமா இருக்கு. இது வந்து நிறைவேற்றப்பட முடியாத ஒரு கோரிக்கையா சார்? ஏன்னா மக்களுக்கு தேவை, அடிப்படை தேவை இல்லையா அது?
இல்ல, இப்போதான் அந்த மெட்ரோ பணிகள் வந்து இப்போதான் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், பூந்தமல்லி டு போரூர் வரைக்கும். அதில் அந்த ஸ்ட்ரெச்சுக்கான சாலை பணிகள் வந்து இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே மழைக்காலம் அதிகமாயிடுச்சு. அந்த மழையில் வந்து சாலைகள் டேமேஜும் வந்து அதிகமாயிடுச்சு. அந்த துணை முதல்வர் வந்து பா ஒவ்வொரு ஏரியாவையும் பார்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் மழை காலத்திலே ரோடு போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக மழைக்காலத்தில் சாலை அமைக்க மாட்டாங்க. மழைக்காலத்தில் எவ்வளோ டேமேஜ் ஆகுதோ ஆகட்டும்னு சொல்லி தான் விடுவாங்க. ஜனவரி பிப்ரவரிக்கு பிறகு தான் சாலை அமைக்கிறதை பற்றி அவங்க பேசுவாங்க.
ஸோ மழை காலங்களில் யார் விழுந்தாலும் கவலை இல்லை, விழுந்ததுக்கு அப்புறம் ரோடு போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்றீங்களா?
இல்லை இல்லை, அதனால தான் வந்து மழைக்காலத்திலேயே இந்த சாலைகள் சரி செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதற்கான வேலைகள் செய்கிறாங்க.
இல்லை, என்னுடைய கேள்வி என்னன்னா என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இல்லை சார், இது குறை கிடையாது.
குறை சொல்றது ரொம்ப சுலபம். அதான் சொல்றேன், குறை சொல்றதுங்கிறது ரொம்ப சுலபம். ம்
இது இது என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, மழைக்காலங்களில் தார்சாலை அமைக்கப்படுங்கிறத விட மழைக்காலத்துக்கு முன்னாடி அமைச்சிருக்கலாமே.
அமைச்சிருக்காங்களே, மழைக்காலத்துக்கு முன்னாடி அமைச்சிருக்காங்க. போக்குவரத்து வந்து அதிகமாயிடுச்சு, வாகனங்கள் வந்து அதிகமாயிடுச்சு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ற, சிங்கப்பெருமாள் கோயில்ல இருந்து பாலூர் வரைக்கும் ஒரு சாலை போட்டிருக்காங்க. அந்த சாலை வந்து போட்ட ஆறு மாசத்துல வந்து டேமேஜ் ஆகுது. ஏன் டேமேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு, ரொம்ப கனரக வாகனங்கள் அதிகமாக போகுது, இது வரைக்கும் போகாத அளவுக்கு மூன்று மடங்கு அதிகமாக வாகனங்கள் போகுது. கனரக வாகனம் செல்லும் போது அந்த சாலை வந்து அதை ஏற்றுக்கிற அளவுக்கான சாலைகளை வந்து நம்ம விரிவாக்கம் செய்யணும். இப்போ வழக்கமாக இத்தனை தான் போகும்னு நினச்சி போடுறாங்க. அதை விட பல மடங்கு அதிகமாக புதுசு புதுசாக வருது கனரக வாகனங்கள், நிறைய மண் அள்ளுறதுக்கு வருது. அப்படி வரும்போது வந்து சாலைகள் டேமேஜ் ஆகுது. இதுதான் பொதுவாக எல்லா சாலைகளுக்குமே பொருந்தது. ஏன்னா வாகனங்கள் வந்து மிக அதிகமாகிடுச்சு இப்போ. இப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து பிளான் பண்ணி வந்து வருங்காலத்தில் வந்து போடுவாங்க.
நெடுஞ்சாலைத்துறை கிட்ட அந்த அளவுக்கு டெக்னாலஜி நம்ம இன்னும் கொண்டு வரல அப்படின்னு சொல்றீங்க.
டெக்னாலஜி எல்லாம் இருக்கு. அவங்க வந்து அதான் சொல்றேன், நீட் ஆஃப் the அவர் என்னவோ அதை முதல்ல செய்கிறாங்க, அப்புறம் லாங் டேர்ம் பிளான் என்னவோ அதை செய்வாங்க. இதுதான் வந்து அரசினுடைய செயல்பாடு.
ஓகே, ஸோ திரு சங்கர் அவர்கள் சொல்றாரு, தவெக வந்து பிஜேபியுடைய செல்ல குழந்தை, ஸோ கூட்டணி அமைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
கூட்டணி அமைய வாய்ப்புன்னு இல்லை, அவங்க கூட்டணிக்கே வராமல் விஜயை பத்திரமா பார்த்துப்பாங்க. கூட்டணிக்கு நீ வராத கண்ணா, நீ தனியாகவே நில்லு, திமுக முடிஞ்ச வரைக்கும் டேமேஜ் பண்ணு, நாங்கள் இந்த பக்கம் பார்த்துக்கிறோம். ஏன்னா கூட்டணி வந்தால் விஜயோட அந்த இமேஜ் சுக்குநூறாக போயிடும். யார் கொள்கை கூட்டணின்னு சொன்னியோ அவங்ககிட்டயே போய் கூட்டணி வைக்கிறியே, யார் கொள்கை எதிரின்னு சொன்னி அவங்ககிட்ட போய் கூட்டணி வைக்கிறேன்னு கேட்பீங்கல்ல.
ஸோ
அப்போது அந்த இமேஜை காப்பாற்றிக்கணும். இந்த பக்கம் நான் திமுகவோட எதிரி எதிரின்னு சொல்லிக்கிட்டு தானே இருந்தேன், அதை அப்படியே மெயின்டைன் பண்ணு. அதே நேரத்தில் எங்களுக்கு சாதகமாக இருந்துக்க, அதுதான் வந்து அவங்களுடைய பிளானு. வரும் தேர்தலில் அதுதான் நடக்கும்.
செய்திகளில் ஒரு செய்தியை ரொம்ப பரபரப்பாக பார்க்க முடிஞ்சது. என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறை வந்து நம்ம டிஜிபி அலுவலகத்துக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது லட்சம் வரைக்கும் ஒரு ஊழல் நடந்திருக்கு, வேலை வாங்கி தருவதா நீர்வளத்துறையில் இந்த மாதிரி குடிநீர் வாரியத்தில் இந்த மாதிரிலாம் வேலை வாங்கி தருவதா ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது எல்லா காலத்திலுமே நடக்குது. இப்போ போன டிஎன்பிஎஸ்சி தேர்தல் நடந்த போது கூட வந்து சிலரிடம் பணம் வாங்கிட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வந்தது. அது அதை பற்றிய செய்தி முதல்வர் அலுவலகத்துக்கு வந்தபோது வந்து அவங்களே நேரடியாக தலையிட்டு இது உண்மையில் நடந்ததா அப்படிங்கிறத சோதனை பண்ணி அந்த பாதிக்கப்பட்ட மாணவருக்கு வந்து எந்த விதமான அந்த செலவும் இல்லாத அரசு வந்து வேலையை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. பொதுவாகவே வந்து டிஎன்பிஎஸ்சி அப்படின்னும் போது கடந்த ஆட்சி காலத்தில் வந்து பல இடைத்தரகர்கள் பல லட்சம் ரூபாயை வந்து கமிஷனை வாங்கி வந்து செஞ்சுருக்காங்க. இந்த இடைத்தரகர்கள் எல்லா ஆட்சி காலத்திலையுமே வந்து தொடருவாங்க. இந்த ஆட்சி காலத்தில் முடிஞ்ச வரைக்கும் இப்போ எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பசங்க வந்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க. எங்கள் ஊர்லேயே வந்து கிட்டத்தட்ட இருபது பசங்க எக்ஸாம் எழுதி ஆறு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆறு பேருமே வந்து ஒரே ஒரு சிங்கிள் பைசா செலவு இல்லாமல் இந்த அரசினுடைய அந்த இதில் வந்து விஏஓ அந்த போஸ்ட் வந்து வாங்கி வேலை பார்க்குறாங்க. ஒரு ரூபாய் செலவு பண்ணல அவங்க.
இல்லை, இங்கே கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேர் வந்து அந்த மாதிரி தவறான முறையில் பணிக்கு போயிருக்காங்க. அந்த நூற்றி ஐம்பது பேர் போயிருக்காங்க அப்படின்னா அங்கே ஏற்கனவே ஒரு திறமையுள்ள ஒரு நூற்றி ஐம்பது பேர் அங்கே வந்து தடுக்கப்பட்டிருக்காங்கன்னு தான் அர்த்தம் இல்லையா? இதுக்கு
அப்படி இல்லை. ஏன்னா இந்த சம்மன், அதாவது டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ணிடுறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்து நேர்முக தேர்வுக்கு கடிதம் அனுப்பப்படுறதில்லை. இந்த கடிதத்தை அனுப்புவதுங்கிறது டிஎன்பிஎஸ்சி அதனுடைய அந்த இயக்குனர் தான். இங்கே இடைத்தரகர்கள் யாரும் வர முடியாது. இந்த மாணவர்கள் வந்து தவறான நபர்களிடம் சிக்கிக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு டிஎன்பிஎஸ்சி சார்பாக கடிதம் போகும்போது இது எங்களால் தான் வந்து இந்த லெட்டர் உனக்கு வருது, என்னால் தான் உனக்கு வாய்ப்பு வருதுன்னு சொல்லி அவங்ககிட்ட பணம் பறிக்கிற கும்பல் வந்து ஒவ்வொரு ஏரியாவிலுமே இருக்காங்க. அவங்கள வந்து கண்டுபிடிச்சி தடுக்க வேண்டியது அரசோட வேலை. அது கடுமையான நடவடிக்கை எடுத்து தடுக்கணும்.
அமலாக்கத்துறையுடைய செயல்பாடை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க சார் இந்த விஷயத்துல? ஏன்னா அவங்க தானா முன் வந்து அதற்கான ஆதாரங்களை
அது நான் சொல்றது என்னங்க இருக்குது, நாடே சொல்லுது அமலாக்கத்துறை யாருக்காக வேலை பார்க்குது, அவங்களுடைய உண்மையான நம்பகத்தன்மை என்னன்னு நாடே சொல்லுது, கோர்ட்டு சொல்லுது, உச்சநீதிமன்றமே சொல்லுது. உச்சநீதிமன்றம் ஒவ்வொரு முறையும் தலையில் கொட்டி அனுப்புது, நீ வேலை செய்ய வேண்டியது இந்திய அரசுக்காக, பாஜகவுக்காக இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்புது. ஆனாலும் கூட அவங்க மாறல, மாறாமல் தொடர்ந்து செயல்படுது.
ஆளும் திமுக அரசு என்ன சொல்லுது சார்?
ஆளும் திமுக அரசு தான் ஓப்பனாக சொல்லுது, சிபிஐ என்பது சாரி சிபிஐ, பாஜக, அது இடி, இன்னும் இந்த மாதிரியான முகமைகள், இண்டிபெண்டாக செயல்படுகிற முகமைகள் அத்தனையும் பாஜகவின் ஏவல் நாய்களாக மாறிவிட்டது அப்படிங்கிறது பாஜக குற்றச்சாட்டு.
ஆனா இதே ஆனா இதே அரசு தான் திரு விஜயபாஸ்கர் அவர்களுடைய வழக்குல கூட அமலாக்கத்துறை செயல்படும் பொழுது அதை அந்த ஒரு காரணத்தை, அந்த ஒரு விஷயத்தை எடுத்து தேர்தல் பிரச்சார யுக்தியாக பயன்படுத்தணும் இல்லைங்களா?
அவ அவங்க வந்து இவங்க மேலே இருக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, நீங்கள் உங்களுடைய பிரச்சாரத்தை இப்போ என்ன சொன்னீங்க, நாங்கள் இதுக்கு தனி துறையே அமைப்போம், இந்த ஊழல் மந்திரிகள் அத்தனை பேரையும் வந்து விசாரித்து தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அது இப்போ வரைக்கும் நிறைவேற்றலை. அது ஒரு பெரிய விமர்சனமாக இந்த அரசு மீது இருக்குது, அதை ஒத்துக்கிறேன்.
ஓகே சார், கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்காக மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி.